எப்படி சார் sengottaiyan அவர்கள் வந்துட்டு ஏடிஎம்கேல இருந்து விலக போறாரா சார்?
அப்படியே பல்லக்கில் வச்சு தூக்கி கொண்டு போய் வெளியே விட்டுருவாங்க போல. இதில் முக்கியமாக காரணகர்த்தாவாக இருக்கின்ற ஜெயலலிதா எம்ஜிஆர் படங்களை வைக்கவில்லை அப்படின்னு வச்சுட்டு நான் புறக்கணிக்கிறேன்றார்.
வைக்கல அப்படின்றதுக்காக.
இதுக்கும் அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
ஒரு மூத்த நிர்வாகி அவர் வரலையே அப்படின்ற ஒரு சின்ன கவலை கூட இல்லாம தான் அவருமே இருந்திருந்தார் எடப்பாடி அவருமே.
கீழே ஜாலியாக கொண்டாடிட்டு இருந்தார், அதை கவனிக்கல யாருமே.
ஒருவேளை இதுக்கு பின்னாடி SASIKALA இருப்பாங்களா? அதான் எல்லாரும் சொல்
இருக்கலாம். SASIKALA தலைமையை ஏற்றுட்டா நமக்கு பிரச்சனை இல்லை. ஒன்றுபட்ட அதிமுகன்னு ஒரு இதை உருவாக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. பாஜக ஜூஸ் ஜோசியருடன் sengottaiyan.
உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்.
அதுதான் இப்போ நான் அவருக்கு சொல்ல வேண்டியது.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் பேசணும், இப்ப திரும்பவும் பேசுறதுல மகிழ்ச்சி சார். எப்படி சார் sengottaiyan அவர்கள் வந்துட்டு ஏடிஎம்கேல இருந்து விலக போறாரா சார்?
அதாவது அதிமுகக்குள்ளே எந்த பிரச்சனை வந்தாலும் சின்ன பிரச்சனை கூட அப்படியே பெருசாக ஆயிடுச்சு. அதாவது இவங்களே எல்லாத்தையும் கொண்டு போய் sengottaiyan அப்படியே பல்லக்கில் வச்சு தூக்கி கொண்டு போய் வெளியே விட்டுருவாங்க போல இருக்கு. sengottaiyan அந்த விஷயத்தில் சொன்னது வந்து, அவர் அந்த அனைத்து விவசாயிகள் சங்கம் வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் எல்லா கட்சிகளையும் அழைத்து ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க.
ம். ம்.
அதில் எடப்பாடி கலந்துக்கிறாரு. அந்த ஏரியான்றதுனால sengottaiyan கலந்துக்கிறாரு. இது மற்ற கட்சிகள்லேருந்தும் பலரும் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. sengottaiyan அந்த நிகழ்ச்சிக்கு போகாமல் அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவர்களே, இது அதிமுக நடத்தலை, அதில் வந்து இதில் முக்கியமாக காரணகர்த்தாவாக இருக்கின்ற ஜெயலலிதா எம்ஜிஆர் படங்களை வைக்கவில்லை அப்படின்னு வச்சுட்டு நான் புறக்கணிக்கிறேன்றார்.
ம். வைக்கல அப்படின்றதுக்காக. ம்.
இதுக்கும் அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
இல்ல சார், ஏன்னா எடப்பாடி அவர்களுமே கூட மேடையில வந்துட்டு ஒரு முன்னுரை கொடுக்குறப்போ sengottaiyan அவரோட பேரை எந்த இடத்துலயும் குறிப்பிடவே இல்லை. இவர் இந்த மாதிரி ஒரு காரணம் சொல்லியிருந்தாலும் ஒரு மூத்த நிர்வாகி அவர் வரலையே அப்படின்ற ஒரு சின்ன கவலை கூட இல்லாம தான் அவருமே இருந்திருந்தார் எடப்பாடி அவருமே.
கீழே ஜாலியாக கொண்டாடிட்டு இருந்தார், அதை கவனிக்கல யாருமே.
அதான் சார் பிளான் பண்ணி அவரை வந்து கட்சியை விட்டு வே அப்படியே தள்ளி வைக்கிற மாதிரி இருக்கே சார்.
அதாவது திமுகவில் வந்து ஒரு எம்எல்ஏ இருக்கார், லால்குடி. அவர் தொடர்ச்சியாக என்னை எந்த விழாக்கும் கூப்பிட மாட்டேங்கிறாரு. மாநில மாவட்ட மாநில அந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் வந்து என்னை மொத்தமாக ஒதுக்குறாரு, நான் உயிரோடு தாங்க இருக்கிறேன் அப்படின்லாம் போடுறாரு. அதுக்கெல்லாம் இந்த அளவுக்கு விவாதங்கள் எதுவுமே இல்லை. பல மாநகராட்சிகளில் மேயருக்கு எதிராக கவுன்சிலர்களே ஒன்று திரண்டு மேயரை நீக்கணும்னு தீர்மானம் போட்டு போராட்டம் நடத்தி அங்கே வேலை நடக்காமல் பல பிரச்சனைகள்.
ம்.
நெல்லையில் மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க. கட்சி தலைமை என்ன பண்ணணும்?
இதெல்லாம் பார்த்து பேசணும்.
பேசணும் இல்லை, கண்டிக்கணும், கொண்டே விடுவோன்னு சொல்லணும்.
கண்டிப்பா. ம்.
நாங்கள் மேயரை அறிவிச்சிருக்கோம், பிரச்சனைனா ஏன்ட்ட வரணும்.
ம்.
பொது வெளியில் நீ யார் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர? யார் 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 இதெல்லாம் தலைமை, எல்லோரும் கட்சி விட்டு நீக்கு. அந்த இடத்துல அவங்க கவுன்சிலரே கிடையாது, வெளியிலேருந்து செயல்பட்டோம்னா தான் கட்சி தலைமை செய்யணும்.
இந்த மாதிரி பல மாவட்டங்கள் நடந்தது.
ம்.
ஆனால் என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணல.
எதுவுமே பண்ணல.
அதை விட நம்பிக்கையில்லா தீர்மானம் வர்ற அன்னைக்கு ஒரு சொகுசு பஸ்ஸை ஏற்பாடு பண்ணி இவங்களை இன்ப சுற்றுலாவுக்கு அனுப்பிச்சி வச்சிட்டாங்க. என்னென்னு கேட்டால் அந்த இடத்துல கோரம் இல்லாமல் போயிடும்.
ம்.
கோரம்ன்றது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் இவ்வளோ கூட்டம் கூட்டுறதுக்குன்னு இவ்வளோ நம்பிக்கை எண்ணிக்கை உள்ள இவங்க இருக்கணும்.
இருக்கணும்ன்றது. ம்.
இல்லாட்டி அது கோரம்னு சொல்லுவாங்க.
ம்.
கோரம் இல்லைப்பா, கூட்டம் கிடையாது அப்படின்னு. நீங்கள் சினிமா தேட்டர் புது படம் ஏதாவது புக் பண்ணி போவீங்கல்ல, மொத்தமாக தேட்டரில் மூணு பேர் இருப்பான்.
ம்.
அவன் என்ன சொல்லுவான், டிக்கெட் காசை வாங்கிக்கிங்க, டிக்கெட் ஷோ ரத்துன்னு.
நல்லாவே இல்ல. ம்.
அதுக்கு பேர் தான் கோரம்ன்றது.
ஓகே.
ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை இருந்தால் அவன் படத்தை ஓட்டியே ஆகணும். அந்த மாதிரி குறிப்பிட்ட எண்ணிக்கை இருந்தால் தான் கூட்டம் நடக்கும்.
ம். அந்த ஒரு கூட்டம் நடக்கும். ம்.
அப்போ இவங்களே தீர்மானம் கொடுப்பாங்க, இவங்களே குண்டு வைப்பாங்களாம், இவங்களே அந்த குண்டை எடுத்துருவாங்களாம். எப்படி அந்த எல்லாரையும் கூப்பிட்டு வெளியில் போயிடுவாங்க.
ம்.
அப்புறம் கோரம் இல்லைன்னொன்னே அவர் நம்பிக்கையில்லா தீர்மானம் தப்பிச்சிருவாராம். இது வந்து ஒரு கட்சி தலைமைக்கு அழகா? எவ்வளோ தைரியமாக தட்டி கேட்கணும். கட்சி தலைமைக்கு இந்த விஷயம் போச்சா?
ம்.
இப்போ திருச்சி மாவட்டத்தில் ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. அன்பிலுக்கும் நேருக்கும் ஆவாதுன்றது ஊருக்கே தெரியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னென்ன பண்ணுறாங்கன்னு. இந்த மாதிரி பல இவர்கிட்ட மேடையில் மைக்கியே யா அப்படின்னு பிடுங்கினதெல்லாம் பார்த்தோம். லாஸ்ட்டில் அவர் பதவியும் அதே மாதிரி பிடிங்கிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் விவாத பொருளாக மாறுச்சுன்னா மாறவே மாறாது.
ம்.
ஆனால் இங்கே அனைத்து விவசாயிகள் யாரோ நடத்துறதில்ல செங்கோட்டை. இப்போ நீங்கள் நானும் ஒரு விழாவில் கலந்துக்கிறோன்னு போகிறோம். நான் பொதுச் செயலாளர், நீங்கள் ஒரு பொறுப்பில் இருக்கீங்க. அன்றைக்கி காலையில் விழா, நான் போயிட்டேன், நீங்கள் வரல.
ம்.
நீங்கள் வந்தது வரல எனக்கு தெரியாது காரணம். ஆனால் நீங்கள் தனியாக பேட்டி கொடுக்குறீங்க. இப்போ நான் அந்த இடத்துல பார்க்கும்பொழுது செங்கோட்டை இல்லை.
இல்ல.
நான் இப்போ வந்து இப்போ சொல்லும் போது மேடையில் இருக்கிறவங்க எல்லாருடையும் அவர்களே, அகிலன் அவர்களே, இவர் அவர்களே, இவங்க அவர்களே, மஞ்சள் பனியன் அவர்களே, ரோஸ் பனியன் அவர்களே சொல்கிறோம். கரெக்டாக? இதில் பாருங்க, sengottaiyan சொல்ல, sengottaiyan போகல, இவர் போய் கலந்துக்கிட்டார். அவர் எதுக்கு போகல? ரெண்டு பேர் போட்டோ வைக்கலன்னு போகல. இவர் பாருங்க, அப்போ கூட இவர் போகிறார். அப்போ வந்து sengottaiyan நீக்குவார்களா அப்படி இப்படின்னு. இன்றைக்கி அந்த நாள் பாவம் அவர் வந்து கோயிலுக்கு எதுக்கோ போயிருக்காரு. இவர் வீட்டுக்கு ஆதரவாளர்கள்னு
எல்லாரும் கூடி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க.
உடனே இவங்களே உருவாக்குறது. நீங்கள் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, sengottaiyan வீட்டில் தொண்டர்கள் திரளுகிறாருன்னா இதை டிவியில் பார்ப்போம்.
ம்.
என்னடா வட்டம் போயிடுச்சு மாவட்டம், நம்ம போகலாம் சிக்கல் ராடா போகலாம் அப்படின்னு.
<laughs>
இப்படி தான் இந்த மாதிரி. இதோட இன்னொன்று சொல்கிறேன். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி விஜய் தலைமையை ஏற்பவர்கள் மட்டுமே கூட்டணி வார் பேச்சுவார்த்தையில் வரலாம், இல்லாவிட்டால் கிடையாது அப்படின்னு எல்லா மெயின்ஸ்ட்ரீம் மீடியா கார்டு போட்டாங்களா?
ம்.
விஜய் அப்படி அறிவிச்சாரா? எங்கேயுமே கிடையாதுல்ல. அப்புறம் எப்படி கார்டு போடுறாங்க?
கண்டிப்பா இல்ல சார்.
இது எல்லாமே நரேட்டிவ் செட் பண்ணுறது. இதுக்கு பின்னாடி ஒரு இது இருக்கும். அது கரெக்டாக சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிட்டால் அவங்க பத்திரிகையாளர், அவங்க ஒரு அரசியல் விமர்சகர்னு சொல்லலாம்.
ம்.
அப்போ இது எல்லாமே இப்போ அதிமுகவில் மட்டும் இந்த பிரச்சனை வந்தால் ஐயையோ அதிமுக, ஐயையோ போச்சு, ஆறு அமைச்சர்கள் எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறாங்கன்னொன்னா எடப்பாடிக்கு எதிராக ஆறு அமைச்சர்கள் ஒரு அடி கத்தி வாங்கி வச்சுக்கிறாங்க, இடுப்பில் வச்சுருக்காங்க, போனோடனே குத்திர போகிறாங்க. இந்த அளவுலாம் பேசுனாங்க.
செயற்குழு கூட்டம் மாற்றிட்டு அவசர செயற்குழுன்னு கூட்டுறாங்க.
ம்.
உடனே அவசர செயற்குழு ஏன் கூட்டுறாங்க தெரியுமா? கட்சிக்குள்ளே பயங்கர சண்டை, அதனால தான் அப்படின்னு. ஆனால் செயற்குழு மாற்றிட்டு அவசர செயற்குழுனா பதினஞ்சு நாள் நோட்டீஸ் கொடுத்து தான் செயற்குழு கூட்ட முடியும்.
ம்.
அப்படி கூட்ட முடியல உடனே கூட்டணும்னா இந்த மாதிரி அவசர செயற்குழுன்னு போட்டு கூட்டலாம். அந்த வேலையை அவங்க பண்ணுறாங்க. ஆனால் இவங்க ஏன் அவசர அவசரமாக கூட்டுறாங்க? இதுக்கு தான். அவசர அவசரமாக சண்டை வர்றதுக்கு யாராவது கூட்டுவாங்களா? அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த மாதிரி ரெட்டை இலை ஓபிஎஸ் ஓபிஎஸ் சுத்தமாக ஒதுக்கப்பட்டு ஒன்றும் இல்லாமல் போய் போயிட்டார்.
ம்.
அவருக்கு அதிகபட்ச ஆதரவே ஐம்பது பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏ, அவருடைய கார் டிரைவரு, அவருடைய கார், அவ்வளோதான், அவ்வளோதானே. ஆனால் ஓபிஎஸ் பயங்கரமான லீடர், அப்படியே பொழந்து இது பண்ண போகிறார். அதிமுக பிளக்க இப்போ வரைக்கும் வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? இதுதான் நிலைமை. அதனால் அந்த அடிப்படையில் sengottaiyan போகிறாரு, பிரச்சனை ஆகுது அப்படி இப்படின்னு பெருசாகிக்கிட்டே இருக்காங்க. sengottaiyan போனாலும் அந்த கட்சிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
பிரச்சனை கிடையாது.
அவ்வளோதான்.
ஓகே சார். இல்ல அவரே தெளிவா சொல்லிட்டாரு. இந்த ரீசன்க்காக தான் நான் வரல அப்படின்னு சொல்லி.
பாவம் கோயிலுக்கு கோயிலுக்கு போயிருக்காரு. அவர் கூட பழைய அவருடைய எல்லாம் ஜெயா டிவியில் ஒர்க் பண்ண அந்த செல்வி நின்றுருக்காரு.
ம், ம்.
பாஜக ஜூஸ் ஜோசியருடன் sengottaiyan பாஜகவுக்கு போகிறாரா?
இணைஞ்சிட்டாரு.
அவ்வளோதான்.
எல்லாரும் எ- சொல்ற மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியால என்ன ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்றது.
எல்லா பிரச்சனையும் இருக்குதுங்க. எல்லா கட்சியிலையும் எல்லா பிரச்சனையும் இருக்குது. அதிமுகவில் பாஜகவோட போனால் நமக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
SASIKALA தலைமையை ஏற்றுட்டா நமக்கு பிரச்சனை இல்லை. ஒன்றுபட்ட அதிமுகன்னு ஒரு இதை உருவாக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை.
இந்த விஷயத்துல கூட அதுதான் சார் ஒரு காரணமா சொல்றாங்க.
ஓபிஎஸ்
ஒருவேளை இதுக்கு பின்னாடி SASIKALA இருப்பாங்களா அப்படின்றத எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
இருக்கலாம் இருக்கலாம். அதான் நம்ம ஆளுங்க உட்காந்துட்டு யோசிப்பாங்க அப்படியே, இதெல்லாம் அவள் அப்படி எழுதிட்டாரா, நம்ம அதில் ஒரு பிட்டு எக்ஸ்ட்ரா எழுதலாம், டிடிவியுடன் சந்திப்பா அப்படின்னு. இவர் இப்படியா, நம்ம ஒரு பிட்டு எழுதுவோம், பாஜகவுக்கு போகிறாரா அப்படின்னு. இதெல்லாம் வந்து நாங்கள்லாம் ஒர்க் பண்ணிக்கிறோம். இந்த டெஸ்கில் அப்படி தான் உட்காந்து ஏதாவது கதை கட்டுவாங்க, கம்பி கட்டும் கதைகள் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அதிமுகக்குள்ளே SASIKALA உள்ளே வரணும், ஓபிஎஸ் எடுத்துக்கணும், வைத்தியலிங்கத்தை எடுத்துக்கணும், ஒன்றுபட்ட அதிமுக காட்டணும்.
ம்.
அது ஒரு உளவியல் தாக்கம்.
ம்.
ஜனங்க பார்க்கும்போது எல்லாம் ஒன்றாயிட்டாங்க, பவர் ஆகிட்டாங்க பாருங்க.
ஒண்ணா இருக்காங்க. ம்.
இப்போ பண்ணுறாங்கல்ல, இவங்களாம் வெளியில் இருக்காங்க, ஓபிஎஸ் வெளியில் இருக்காரு, கட்சி ஒன்றுமே இல்லைன்னு காமிக்கிறாங்கல்ல. கட்சி அப்படியே தான் இருக்குது. அவ்வளோ அடி வாங்கி டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு எல்லாம் சொல்லியும் டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட்.
ம்.
அப்போ அந்த கட்சி அப்படி தான் இருக்குது. ஆனாலும் ஒன்றும் இல்லைன்னு வருவாங்களா? இப்போ இந்த மாதிரி சேர்ந்துட்டாங்க. அந்த மாதிரி விருப்பம் அதிமுகக்குள்ளே பலருக்கு இருக்குது.
ம்.
ஆனால் கட்சி தலைமைன்னு ஒன்று இருக்குல்ல, வேண்டாம், நாம் இப்படியே சந்திப்போம், டுவெண்ட்டி சிக்ஸில் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நம்ம திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகளோட கூட்டணி இழுத்துட்டோம்னா ஒரு வாய்ப்பு இருக்குது, இல்லை விஜய் கூட கூட்டணி வச்சுட்டு திமுகவில் இருக்க ஒன்று ரெண்டு கட்சிகளோட கூட்டணி வச்சா வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நோக்கி நகருவாங்க.
ம்.
இது இயற்கை. அந்த மாதிரி நகர்ந்துடக்கூடாது, பிரச்சனை வருன்றதுக்காக தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு நரேட்டிவ் ஏதாவது செட் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
அப்போ மத்தவங்கெல்லாம் சொல்ற மாதிரி ஏடிஎம்கே உடையிற நிலையெல்லாம் இல்ல. அவங்க வந்துட்டு ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க இல்லைங்களா சார்?
அதான் சொல்கிறேன்னே, இவங்க பார்த்தீங்கன்னா sengottaiyan சும்மா பேசியிருக்காரு, உடனே ஏடிஎம் உடையுது. அப்படின்னா இங்கே வந்து எவ்வளோ இருக்குதாங்க, துரைமுருகன் முருகிட்டு போகிறாரு, அவர் ஏதாவது பேசுகிறாரு.
ம்.
வேறு வேறு எம்எல்ஏக்கள் மற்றவங்களாம் பிரச்சனை ஒவ்வொருத்தட்டையும் அதுதான் இருக்குது.
ம்.
அதுக்காக திமுக உடையுதுன்னு சொல்ல முடியுமா? கட்சி அப்படி தான் இருக்கும். இன்னொன்று, ஆட்சி இப்போ இருபத்தாறு எலெக்ஷன் நோக்கி நகரும் பொழுது அவங்களுக்குள்ள இணைப்பு பாலமாக அந்த தேர்தல் தான் இருக்கும்.
ம். ம்.
ஜெயிச்சிட்டோன்னா மறுபடியும் பழைய பவருக்கு வந்துடலாம்ல, இந்த நேரத்தில் போய் நம்ம உடச்சிக்கிட்டா நல்லா இருக்காதுல்ல, அந்த இது இருக்கும். எப்போ உடையும் பிரச்சனை வரும் அப்படின்னா எல்லா கட்சிக்கும் சொல்கிறேன், அதிமுகவுக்குன்னு சொல்லல.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யாரு கூடயும் கூட்டணி இல்லை, தனியாக நிற்கிறாங்க, ஒன்றும் இல்லாமல் போகிறாங்க, ஒரு பத்து பதினஞ்சு எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்கன்னா கட்சி கண்டிப்பாக உடையும்.
உடையும். ம்.
உடையிறதோ இல்லையோ வெளியிலேருந்து உடச்சி விட்ருவாங்க, எடப்பாடி தலைமை சரியில்லை, அது இல்லை இது இல்லைன்னு.
ம். ம்.
அப்போ அதை பாதுகாத்து கட்சியை பலமாக்கி தேர்தலில் கூட்டணி அமைத்து மீண்டும் ஆட்சியை பிடிக்கிற வேலையை செய்ய வேண்டியது எடப்பாடி பழனிசாமியுடைய வேலை. அதுதான் ஒரு தலைமையுடைய வேலை.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்களை திமுக சந்திச்சிருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக கட்சி விட்டு வெளியிலலாம் போயிருக்காங்க.
ம்.
இதில் திமுகலேருந்து எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஒம்பது வரைக்கும் பல இன்னல்களை சந்திச்சிருக்காரு. அதெல்லாம் சந்தித்து டக்குன்னு எண்பத்தி எட்டில் கட்சி ரெண்டாக உடஞ்சோடனே எண்பத்தொம்பதில் கூட்டணி அமைச்சு ஆட்சி பிடிக்கிற வேலையை பண்ணார். தொண்ணூற்றி ஒன்றில் கலைச்சி விட்டாங்க. ராஜீவ்காந்தி மரணம், மறுபடியும் ஆட்சி அஞ்சு வருஷம் போயிடுச்சு. தொண்ணூற்றி ஆறில் அவங்க தான் வர்ற மாதிரி இருந்தது.
ம்.
டக்கு டக்குன்னு டக்குன்னு வெளியில் வந்த மூப்பனாரோட கரம் கோர்த்து ரஜினி பிடிச்சி விட்டு வாய்ஸ் கொடுக்க வச்சு அது பண்ணி மறுபடியும் ஆட்சி கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
இதுதான் ஒரு தலைமையுடைய வேலை. அதை எடப்பாடி பண்ணலன்னா கட்சி உடையும்.
ம்.
விஜய் இருக்கார், நான் தான் இப்போ ஏற்றி விட்றாங்கல்ல, இந்த வடிவேல் படத்தில் சொல்லுவாங்க, அண்ணா ஒரு பக்கம் பார்த்தா அப்படியே அஜித் மாதிரி இருக்கணும், அண்ணா இப்போ பார்த்தா விஜய் மாதிரி இருக்கணும்னு அவர் அப்படின்னுவார். அவனுங்க எதுக்கு கேட்பானுங்க? வீட்டு வாடகை கொடுக்காம இருக்கிறதுக்கு. சேம் அதே பேட்டர்னு ஏடிஎம்கே விஜய் சேராமல் இருக்கிறதுக்கு விஜய் இருபது பர்சன்ட் வச்சுருக்காரு. பிரசாந்த் கிஷோரே சொல்லிட்டார். எங்கே சொன்னார்?
ம்.
அறிக்கை விட்டார்.
எந்த அதான் எதுவுமே சொல்லாம, எதுவும் பண்ணாம அவங்களா ஒரு விஷயங்கள் வந்து பரப்பிட்டு இருக்காங்க.
அப்போ நம்பு, நான் கார்டு போடுறேன்ல, நான் யார்? நான் வந்து பெரிய டிவி, நான் போட்டால் மட்டும் போதுமா? ஏ மாப்பிள்ள நான் போட்டுக்கிறேன், நீயும் போடுறா.
நீயும் போடு.
எங்கேருந்து நான் வச்சு அவர் சொன்னார்ரா, எல்லாத்தையும் போட சொல்லிட்டாரு.
ம்.
அப்படிமா போட்டு பிரசாந்த் கிஷோரே சொல்லிட்டார். நம்மளும் அதுலேருந்து விவாதம் போவோம். பிரசாந்த் கிஷோர் ஐயாவே சொல்லிட்டாரா அப்படின்னு.
ம். ம்.
எதுவுமே இல்லை. அப்போது ஒரு குறிப்பிட்ட வா பிரசாந்த் கிஷோர் பேசுனதெல்லாம் வேறு. அப்போது ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி உசுப்பேத்துறவங்களை நம்பி அவரே சொல்லியிருப்பார்ல வசனம், உசுப்பேத்துறவங்கள்ட்ட அந்த வசனம் என்னது எனக்கு சரியாகும்.
உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முன்னு, கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்.
அதுதான் இப்போ நான் அவருக்கு சொல்ல வேண்டியது. அப்போது அந்த மாதிரி கம்முன்னு இருந்து கரெக்டாக இது பண்ணார்னா அவர் அடுத்த கட்டத்துக்கு நகரலாம்.
நகரலாம். ம்.
அப்போ காலநிலையை உணர்ந்து கூட்டணி தேவை, அப்போ தான் நம்ம எதாவது சாதிக்க முடியும் அப்படின்னு போனார்னா போயிடலாம்.
போயிரலாம். ம்.
இல்லை அப்படி வடிவேல் மாதிரி போனார்னா அதுக்கு தேர்தலுக்கு பிறகு வர்ற முடிவு இருக்குல்ல, அப்போ வந்து கட்சியை செதறடிக்கிற வேலை பண்ணுவாங்க.
கான்சிக்வென்ஸ் வந்துட்டு ரொம்ப இதா இருக்கும். ம். ம்.
அதனால் இது எல்லாருக்குமே பொருந்துங்க. இது கொஞ்சம் வைகோவுக்கு தான் இது நான் உதாரணம் சொல்லுவேன், கமல்ஹாசனை சொல்லுவேன்.
ம்.
கட்சி ஏன் ஆரம்பிச்சான்னு தெரியல, திடீர்னு காலைல எழுந்தாரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. யார் யார் வரீங்களா வாங்க பாட்டாரு. எல்லாம் ரிட்டையர்டு பார்ட்டிங்க தான் கட்சியில்.
ம்.
எல்லாத்தையும் வச்சுட்டு என்ன நீ யாரும்மா வாட்ஸ்அப்பில் நல்லா பேசுறியா, நீ ஒரு எம்எல்ஏ போ, நீயே நான் அது சார் நான் அது நானும் ரிட்டையர்டு, இப்படியே சேர்த்துக்கிட்டு ஏன் நிற்கிறோம் எதுக்கு நிற்கிறோன்னு தெரியாமல் டார்ச் எடுத்து ஒரு டிவியை வேறு உடச்சிட்டாப்புல.
ம்.
கடைசியில் பார்த்தா ஒன்றும் இல்லாமல் போய் இப்போ வர ராஜ்யசபாவில் சீட்டு கொடுப்பாங்கன்னு நின்றுட்டு இருக்காரு.
ஒண்ணு.
அவ்வளோதான். அவரே சொல்லிட்டார்ல அப்பப்போ நான் ஷூட்டிங் போவேன். அந்த மாதிரி இதெல்லாம் உதாரணன்றேன். நீ நடைமுறைக்கு ஏற்றார் போல்.
ம்.
ஏன்னா எடுத்தோன்னே ஆறு பர்சன்ட் கிடைக்கிறதுலாம் பெரிய விஷயம் கமல்ஹாசனுக்கு.
நடந்துக்கிறது தான் நல்லது. விஷ் ம்.
அப்போ அவருக்கு நகர்ப்புறத்தில் கிடைக்குது, கிராமப்புறங்களில் கிடைக்கல. அப்போ அங்கே எப்படி கட்சியை கொண்டு போகணும் அதில்.
கொண்டு போலாம். ம்.
ஆனால் இவர் என்றைக்கோ ஒரு நாள் வருவார், என்றைக்கோ ஒரு நாள் ட்வீட் போடுவார். அந்த ட்வீட்டை வேறு நம்ம படித்து புரிஞ்சிக்கணும்.
ம்.
இன்றைக்கி பிரச்சனைக்கு நம்ம ட்வீட்டை படித்து நிமிர்றதுக்குள்ளே மூணு நாள் ஆகிடும். ஓ அதுக்கு தான் சொன்னாரா அப்படின்றதுக்குள்ள அந்த பிரச்சனை முடிஞ்சிட்ருக்கும். இதுதான் நடைமுறைக்கு ஒவ்வாத அரசியல் பண்ணுறதுன்றது. அதனால் இந்த விஷயங்கள் எல்லாம் எல்லா கட்சியிலையும் நடக்கும். நாளைக்கு ஒழுங்காக கூட்டணி அமைக்கலன்னா அதிமுக நடக்கும்.